அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பவும் போல் ஒரு மணி சேவிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது பதினஞ்சு நாளையில் ஒரு ஹாஃப் மந்தில் எப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சேவ் பண்ணுறதுன்றத பற்றி தான் இந்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த money saving challenge வந்து நம்ம வந்து டார்கெட் அமௌண்ட் எவ்வளோனா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். எவ்வளோ டைமில் சேவ் பண்ண போகிறோன்னா பதிமூணு நாள்லேயே சேவ் பண்ண போகிறோம். முதல் நாள் நம்ம நூற்றி ஐம்பது ரூபா எடுத்து வைக்கணும். ரெண்டாவது நாள் இரநூறுபா, மூணாவது நாள் நூறுரூபா, நாலாவது நாள் நூற்றி பதினஞ்சு ரூபா, அஞ்சாவது நாள் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, ஆறாவது நாள் இரநூத்தம்பது ரூபா சேவ் பண்ணணும். இந்த க கேல்குலேஷனை நீங்கள் ஒரு நோட்டில் நோட் பண்ணி வச்சுட்டு அதுபடி கரெக்டாக சேவ் பண்ணுங்கள். ஏழாவது நாள் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா, எட்டாவது நாள் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா, ஒன்பதாவது நாள் நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, பத்தாவது நாள் நூற்றம்பது ரூபா சேவ் பண்ணணும். பதினோராவது நாள் இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா, பதிமூணாவது நாள் இரநூத்தி முப்பது ரூபா, பதினாலாவது நாள் இரநூத்தி ஐம்பது ரூபா. இதில் ஹையஸ்ட் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. லோவஸ்ட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு ரூபா. அதாவது ஒரு நாளைக்கு எங்களால் இரநூத்தம்பது ரூபா சேவ் பண்ண முடியும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த சேலஞ்சை ட்ரை பண்ணலாம். ஹாஃப் மந்த்லேயே நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சேவ் ஆகும். இதே நீங்கள் ஒன் மந்த்துக்கு பண்ணிங்கன்னா ஐயாயிரரூவா நம்மளால் சேவ் பண்ண முடியும். அது நம்ம ஒரு வருஷத்துக்கு தொடர்ந்து ஒரு மாதம் ஐயாயிரரூபா சேவ் பண்ணி அதை நம்ம பேங்க்கில் போட்டுடணும், இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் எதுலையும் நம்ம எடுக்க முடியாத அளவில் ஒரு இடத்துல சேவ் பண்ணிகிட்டே வரணும். ஒரு வருஷம் தொடர்ந்து பண்ணோன்னா நம்மக்கிட்ட அறுபதாயிரரூவா இருக்கும். கண்டிப்பாக இந்த சேவிங்ஸ் சேலஞ்சை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து டெய்லி சேலரி வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.